ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது கிவி பழத்தை பற்றி பார்ப்போம். குளிர் பிரதேசங்களில், குறிப்பாக இந்தியாவின் வடக்கு கிழக்கு பகுதியில் அஸ்ஸாம், நாகாலாந்து, அருணாச்சலம் மற்றும் காஷ்மீர், இமாச்சல பிரதேசத்தில் அதிக அளவில் பயிரிடப்பட்டு உற்பத்தியாகும் கிவி பழமானது உலகிலேயே அதிகமாக நியூசிலாந்து நாட்டில்தான் உற்பத்தியாகிறது. உலகில் பல்வேறு நாடுகளில் France, America, Spain, Italy, Siberia, China, Malaysia, Indonesia, Thailand, Korea, Japan நாடுகளில் பயிரிடப்படுகின்றது. இதன் அறிவியல் பெயர் ஆக்டினிடியா சைனன்சிஸ். தாவர குடும்பம் ரோசேசியே ஆகும். கிவி பழத்தினை சைனீஸ் கூஸ்பெரி என்றும் அழைப்பார்கள். சப்போட்டா பழம் போன்று பெரிய பழமாக முட்டை வடிவில் காணப்படும் கிவி பழம் தமிழ்நாட்டில் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் குறைந்த அளவில் பயிரிடப்படுகிறது. குளிர்ந்த சூழ்நிலையில் நன்றாக வளரக்கூடியது. கொடிகளில் காய்க்கும் படரக்கூடிய பழமரம் இது. வீடுகளிலும் வளர்க்க இயலும். கொடிகள் கம்பிகளில் படரவிட்டு காற்றின் வேகத்துக்கு ஒடிந்து விடாமல் பார்த்து கொண்டால் போதும். பழங்களின் மீது நேரிடையாக வெயில் படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீர் தேங்காத மண்ணில் தண்டு முழுவதும் மிதமான அளவில் ஈரப்பதம் இருக்க வேண்டும். நெல்லிக்கனிக்கு அடுத்து அதிக அளவில் விட்டமின் சி சத்துக்கள் உள்ளன. கிவி பழம் அனைத்து வகையான கிருமிகளால் தோன்றும் நோய்களையும் குணப்படுத்துகிறது. விட்டமின் பி சத்து மற்றும் ஆப்பிள், பீச் பழங்களை விட அதிக அளவில் சர்க்கரை சத்தும் ஆஸ்கார்பிக் அமிலமும் காணப்படுகின்றன. கிவி பழத்திலிருந்து ஜூஸ், ஸ்குவாஷ், ஜாம் தயாரித்து உணவில் சேர்த்து கொள்ளலாம். இளமை துடிப்புடன் இருக்க விரும்புவோர் கிவி பழத்தை சாப்பிட வேண்டும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.